பிடிச்சிட்டியா? ஏய், சூப்பர் சூப்பர் சூப்பர். முத்துக்கால் கடற்கரையில் இலிப்பூச்சி பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு எவ்வளோ இலிப்பூச்சி பிடிச்சி வீட்டில் எடுத்துகிட்டு போய் சமைக்க போகிறோம்னு பார்க்கலாம். கையில் கிடைக்கிறது எல்லாத்தையும் அள்ளுறா மாப்பிள.
அழிஞ்சதுதான் மிச்சம்.
நீ என்னப்பா பண்ணியிருக்க?
நான் மண்ணை மட்டும் அள்ளிருக்கேன்.
மண்ணை மட்டும் அள்ளிட்டு வந்திருக்கியா? பூச்சி டேய் மாப்பிள்ள, இவன் கலக்கிட்டான் மாப்பிள்ள இவன். தம்பிக்கிறேன் கமாண்ட்ரா, உன்னால முடியும்டா.
ம்.
அங்கனக்குள்ள இன்னும் நிறைய இருக்குடா. எல்லாருமே நண்டு நண்டு முட்டை காட்டியிருப்பாங்க. இலிப்பூச்சியை முத முத நம்ம இலிப்பூச்சியோட முட்டை காட்டுறோம். பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. ஃபோக்கஸ் ஆக மாட்டேங்குது. கடகடன்னு கொத்து மாப்பிள்ள. இதுக்காண்டியே வெறித்தனம். சென்னையில் இதே இலிப்பூச்சி ஒரு பிளேட்டு நூறுரூவா. ஆனால் நம்ம விளையாட்டுத்தனமாக போய் பிடிச்சி சூப்பராக செஞ்சு சாப்பிட்றோம். நீங்கள் ராமேஸ்வரம் வரீங்க, உங்களுக்கும் தேவைப்படுச்சுன்னா கண்டிப்பாக நமக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், ரெடி பண்ணி தரோம்.